Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு அருமையான வேத வசனத்தின் மூலமாய் நம்மை பலப்படுத்த போறாரு, உற்சாகப்படுத்த போறார். ஆயத்தமா இருக்கிறீங்களா? 73ஆம் சங்கீதம் 28ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். கர்த்தரை அண்டிக் கொள்வது தான் எனக்கு பிரியம், எனக்கு அதுதான் நல்லதா தெரியுதுன்னு தாவீது சொல்றார். இந்த உலகத்துல மனிதனை மனிதன் அண்டி வாழுகிற ஒரு உலகம் இல்லையா? அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு மனுஷன் மேல அதிகமான நம்பிக்கை வைக்கிற மனிதர்கள் தான் இந்த உலகத்துல அதிகம். ஆனால் இங்கு சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், நான் என் ஆண்டவரை அண்டிக் கொள்வது தான் எனக்கு நலமாயிருக்கிறது. சிறு குழந்தைகள் எப்பொழுதும் தாயை அண்டிக் கொண்டே இருப்பார்கள். தாயுடைய காலை பிடித்து கொண்டு, முந்தானியை பிடித்து கொண்டு, புடவை பிடித்து கொண்டு எப்போதும் தாயோடையே அவர்கள் நகர்ந்து கொண்டிருப்பார்கள். அது ஒரு மிக பாக்கியமான ஒரு காரியம். ஆனால் இங்கு சங்கீதக்காரன் சொல்லும் போது, எனக்கு என் ஆண்டவரை அண்டி வாழ்வது, அவருடைய பாதத்திலே நிற்பது, அவரோடு கூட நடப்பது, அவரோடு கூட வாழ்வது தான் நலமாய் தெரிகிறது. ஏன் கேட்டா என் நம்பிக்கை முழுவதும் அவர் மேல வைத்திருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீங்கள் யாரை அண்டி வாழுறீங்க? மனுஷனை அண்டி வாழ நினைக்கிறீங்களா? கொஞ்ச நாள் தான் அது. சில நாட்கள்ல அந்த சூழ்நிலைகள் மாறிப்போகும். அந்த மனிதனுடைய உறவுகள், அன்புகள் எல்லாம் மாறிப்போகும். ஆனால் நீங்கள் ஆண்டவரை அண்டி வாழும் பொழுது, அவர் மேலே முழு நம்பிக்கை வைத்து வாழும் பொழுது அந்த வாழ்க்கை ஆசீர்வாதம் உள்ளதாக இருக்கும், பாதுகாப்பு உள்ளதாக இருக்கும். இரண்டாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவரை அண்டிக் கொள்ளுங்கள், அவரை இறுக பிடித்து கொள்ளுங்கள். என் வாழ்க்கையில எனக்கு நீங்க தான்ப்பா, என்னுடைய வாழ்க்கையில, ஊழியத்துல, குடும்பத்துல, வேலையில, எல்லாவற்றிலும் எனக்கு நீங்க தான்ப்பா முதலிடம்னு சொல்லி அவரையே அண்டி வாழ பழகிக் கொள்ளுங்கள். எல்லாவற்றிலும் அவரையே சார்ந்து நில்லுங்க. அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. நீங்க எதை செய்தாலும் இயேசுவையே சார்ந்து நில்லுங்க.
அவருக்கே முன்னுரிமை கொடுங்க. அவர் மேலேயே உங்க எல்லா காரியத்தையும் வைங்க. அவருக்கு தெரியாம எதையும் செய்யாதுங்க. அப்படி அவரை சார்ந்து அண்டி வாழும் பொழுது, அவர் மேல உங்கள் நம்பிக்கை வைக்கும் பொழுது வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும், இன்பமாயிருக்கும், ஜெயமாயிருக்கும். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதா? ஆண்டவரை அண்டி வாழ ஒப்பு கொடுக்குறீங்களா? உங்க நம்பிக்கை முழுசும் அவர் மேல வைக்கிறீங்களா? நாம் அவரை நம்பி நிற்கும் பொழுது அவர் நமக்கா எந்த சூழ்நிலை நம்மோடு கூட நிற்கிறவராய் இருக்கிறார். அது அக்னியா இருந்தாலும், தண்ணீராய் இருந்தாலும், சிங்ககெபியா இருந்தாலும் கர்த்தர் நம்ம கூட இருந்து நடத்துவார். அவரை அண்டிக் கொள்ளுகிறவர் நாம் பாக்கியவான்கள். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வேத வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற நாங்கள் உம்மை அண்டி வாழ, உம்மேல் எங்கள் நம்பிக்கை முழுவதும் வைத்து நம்பிக்கையின் தேவனாகி உம்மையே நாங்கள் பார்க்க உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென்.